இல்லை, இந்த மாதிரியான தகவல்களை இந்த அமைப்பின் மூலம் நீங்கள் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக நான் இப்போ சொல்கிறேன். நான் பாசுமதி ரைஸை இப்போ எக்ஸ்போர்ட்டுக்கு அலோவ் பண்ணியிருக்கிறாங்க. ஒயிட் ரைஸ், ஒயிட் ரைஸ்னால் பச்சரிசி. இன்னும் பார்பாயில்டுக்கு அந்த இது இருக்குது போல் இருக்குது, தடை இருக்கிறது. அதை விட முக்கியம் என்னென்னா, பாசுமதி ரைஸில் நான் பாசுமதி ரைஸை மிக்ஸ் பண்ணி கஸ்டமர் கேட்டால், வெளிநாட்டு கஸ்டமர் கேட்டால் ஏற்றலாம் அப்படின்னு வந்திருக்கு. நான் எதுக்கு இதை சொல்கிறேன்னா, அரிசி ஆலை உரிமையாளர்கள் கவனிக்கணும். அவங்களுக்கு எதிர்காலத்தில் பெரிய டிமாண்ட் இருக்குது. அது மட்டும் இல்லை, எத்தனால் தயார் பண்ணுறதுக்கு அரிசியை பயன்படுத்தலாம் அப்படின்னு கவர்மெண்ட் சொல்லியிருக்காங்க. அரிசியிலேருந்து எத்தனால் எடுக்க முடியும், எத்தனால் வந்து பெட்ரோலோட இத்தனை பர்சன்டேஜ் கலக்கணும்னு சட்டம் கொண்டு வர்றாங்க. அது பத்திரிகையில் பார்த்தா உங்களுக்கு தெரியும். எத்தனால் வந்து பெட்ரோலில் கலக்கணும், இது ஒரு ஆர்டர், கவர்மெண்ட் ஆர்டர், இத்தனை பர்சன்டேஜ் அப்படின்னு வச்சுருக்காங்க. பல இதிலிருந்து எத்தனால் தயார் பண்ணலாம். அதில் ஒன்று அரிசி. ஸோ அரிசியிலேருந்து நீங்கள் எத்தனால் தயார் பண்ணுறதுக்கு கவர்மெண்ட் பெர்மிஷன் கொடுத்துருக்காங்க. அது வந்து உங்களுக்கு தெரியும், கொஞ்சம் சுமாரான அரிசியில் அதை பண்ண முடியும். ஆகவே அரிசி ஆலை தொழில் மிக செழுமையான ஒரு தொழிலாக வரவிருக்கிறது அப்படிங்கிறதுக்காக இதை நான் இப்போ சொல்கிறேன். அதில் நல்ல வாய்ப்பு.